கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமருத்துவத்தின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நாலில் நாலாவது வசனம், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள் என்று. அப்போது உம்முடைய வீடு ஒரு ஜெப வீடு, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்ததான அந்த வீட்டில் வாசமாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்களாம். இன்றைக்கும் வாரத்தின் முதல் நாள் நமக்கென்று கர்த்தர் ஒரு ஆலய பிரகாரங்களில் சென்று ஆராதிப்பதற்கு வழிவாசல்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஜெப வீட்டிலே அவருடைய சமூகத்திலே நாம் க மகிழ்ந்து களிகூர்ந்து ஆராதனை செய்வதற்குண்டான வழிவாசல்களை தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். கூடி ஆராதிப்பதற்கு ஒரு சிலராக குழுவாக கூடி ஆராதிப்பதற்கும் எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது இந்த பூமியில். இப்படி இருக்கும் பட்சத்தில் பாருங்களேன், அவருடைய ஆலயத்தில் அவருடைய வீட்டில் வாசமாக இருக்கிற நாம் பாக்கியவான்களாம். அவர் அவ அந்த மனிதர்கள் எல்லாம் கர்த்தரை துதிப்பாங்க. அப்போது துதி என்பது அவருடைய நாமத்தை உயர்த்தி மகிழ்வது, சந்தோஷப்படுவது, அவருடைய பெயரின் மேல் அவருடைய நாமத்தின் மேலே மகிழ்ந்து களி கூறுவது, அதுதான். அப்போது அப்போ துதிக்கு எதிராக இருப்பது என்னென்னா புலம்பல். அப்போது இன்றைக்கு ஆண்டவருடைய ஜெப வீட்டிலே ஆலயத்துக்கு சென்று நாம் கர்த்தரை ஆராதித்தால் நாம் பாக்கியவான்கள். அப்போ பாக்கியவான்கள்னா என்ன? பேறு பெற்றவர்கள். இந்த உலகத்தில் மக்களால் சொல்லப்படுகிற வார்த்தை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். அப்போ ஆண்டவரை ஆராதிக்க போகிறவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பேறு பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க புலம்ப மாட்டாங்க, கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த வாரம் முழுவதும் நம்ம புலம்பாமல் இருக்கணும்னா நமக்கு ஒரு நல்ல வழிவாசல் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு ஒரு ஜெப கூடுகை உண்டு. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாளில் உங்களுக்குன்னு ஒரு சர்ச் இருக்கலாம், ஜ ஒரு ஜெப வீடு இருக்கலாம், ஏதாவது ஒரு ஒரு ஃபெலோஷிப் உங்களுக்கு இன்றைக்கு இருக்கும். அதை தயவு செஞ்சு இழந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி கட்டாயமாக கர்த்தரை பாடி துதித்து அவருக்கு நன்றி சொல்வதற்காக ஆலயத்துக்கு போங்க. நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நிஜமாகவே முழு மகிழ் முழு மனதோடு மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வாங்க. உங்கள் துக்கமெல்லாம் மாறிடும், உங்கள் புலம்பெல்லாம் ஆனந்த களிப்பாக மாறும், உங்கள் வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் விலகும். நிச்சயமாக ஒரு புது மனுஷனை போல வருவீங்க.
ஆலயத்துக்கு போகலினா ஒருவேளை உங்களுக்கு அது ஒரு வித ஒரு விதமான ஒரு புலம்பலும் ஒரு விரக்தியும் ஒரு வேதனையான காரியங்கள் எல்லாம் இருக்கலாம், மனசுக்குள்ளே வரலாம். ஆகவே தயவு கூர்ந்து கர்த்தர் கொடுத்த இந்த வாரத்தின் முதல் நாளில் அவரை ஆராதனை செய்வதற்காக போங்கள். நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் கர்த்தரை துதிப்பீங்க. மனுஷனை போய் போக வேண்டிய அவசியம் இல்லை, மனுஷனுக்கு முன்பாக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை தான் நீங்கள் துதிப்பீங்க. உங்கள் வாயில் அப்படிப்பட்ட வார்த்தை தான் வரும். ஏன்னா கர்த்தரை ஆராதிச்சதுனால. ஆகவே இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க கர்த்தர் வழிவாசலை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் ஆண்டு அனுபவிங்கள். நீங்கள் மட்டும் போகாமல் உங்கள் குடும்பமாக செல்லுங்கள். உங்கள் நண்பர்களை, உங்களுக்கு பிடித்தமானவர்களை, உறவுகளை நீங்கள் உங்கள் ஆலயத்துக்கு அழைத்து செல்லுங்கள். அது உங்கள் கணக்கிலே நிஜமாகவே பரலோகத்தில் எழுதப்படும். ஆகவே நீங்கள் கர்த்தருக்கு செய்யக்கூடிய ஒரு ஊழியம்தான் இது. ஆகவே புறப்படுங்கள், சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதிக்க செல்லுங்கள். வீட்டில் தயவு செய்து அமராதீர்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவருடைய சன்னதி முன்னால் வாங்க. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஜெபமுள்ள நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளில் நாங்கள் வீணான காரியத்துக்கு இடம் கொடுக்காதபடி உம்மை துதித்து பாடி ஆராதித்து அந்த பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் வாழ ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எங்கள் வாயில் இனி புலம்பல் இல்லாமல் உம்மை உயர்த்துகிற துதியின் நாவு எங்கள் வாயிலே புறப்படட்டும் அப்பா. நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த வாரம் முழுவதும் வாழட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியின் வாரமாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.